இப்படி நிறைய விஷயம் இருக்கு. நீங்க இதுல ஒரு நல்ல ஒரு பலாபலன் கிடைக்கும். ஒரு இப்போ இன்றைக்கு நேற்று நடக்காது எந்த விஷயம், நல்ல விஷயம் டக் டக்குன்னு நடக்காது. குறிப்பிட்ட காலம் போக போக இந்த தூசணங்கள் பேசுகிற வேண்டிய இதுகள் தானே அடங்கும். இப்போ ஆக்கள் ரிப்போர்ட் பண்ண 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 இவைய வந்து நாங்கள் அடிச்சோ உதைச்சோ ஒன்றும் அடக்கலான்னு இது அப்படியான இப்போ சுசிகூலோடையெல்லாம் அடிச்சு உதைச்சு அதை அடக்கக்கூடிய ஆளாகும். இந்த கதை பேச்சுகள் எல்லாம் அப்படியா அடக்கக்கூடிய ஆளாவா தெரியுது. அதுக்கெல்லாம் வேற வழி. இவைய லைவ்களை ஏறி வரைக்கும் எங்கே பறிக்கணுமோ தேடி தேடி நாங்கள் அடிச்சு விட்டோம்னா.
அனைவருக்கும் வணக்கம். இவருடைய குரலை கேட்டிருப்பீங்க. அதாவது உண்மையை சொல்லப்போனால் ஒரு சமூக அக்கறை உள்ள ஒரு மனிதன் என்றே சொல்லலாம். இவர் சுக்காட்டில் இருக்கிறார். இந்த டிக்டாக் ஃபாலோவர். இந்த டிக்டாக்கில் இருந்து அவர் எனக்கு சொன்ன தகவல், அண்ணன் இந்த வீடியோவை செய்யுங்கன்னு, இந்த சமூகத்தை திருத்த முடியாமல் கிடக்குது, சமூகம் செய்கிற செயல்கள் எங்கே நோக்கி போகுதுன்றே தெரியாது. அதாவது கண்ட கண்டவர்கள் எல்லாம் கெட்ட வார்த்தையில கதைக்க தொடங்குகின்றார்கள். சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய பிள்ளை வரை, ஆணிலிருந்து பெண் வரையும் தூசணம் பேசுகிறார்கள். இவர்கள் டிக்டாக் கண்டோன்னே ஏதோ எல்லாம் கதைக்கலாம் என்று நினைக்கிறார்கள். டிக்டாக்குக்கு இன்னும் கிளீனாக நாங்கள் ரிப்போர்ட் பண்ணுறது போய் சேரில்லை. அதாவது ஏனென்றால் அவர்களும் ஏதேனும் ஒரு வகையில் என்ன வயலன்ஸ் இருக்குன்றதை பார்க்கிறார்கள் வழியே. ஆனால் அவர்கள் கதைக்கிற தமிழை இன்னும் திறமான மொழிபெயர்ப்பாக பார்க்க முடியலையோ என்னமோ தெரியல. இன்னும் இப்படியான விடயங்கள் அதிகரித்து கொண்டு தான் போகுது, இது குறையலை. அதாவது இந்த கர்மங்களை நாங்கள் ஒன்றுமே செய்யலை. ஒரு லைஃப்பில் போய் பார்த்தீங்களா, பூ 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 ஒன்று பூ ஒன்று கத்து கத்து கத்துன்னு கத்தி கிட்டக்கிற கிட்டக்கிற கெட்ட வார்த்தையெல்லாம் சொல்லியாச்சு. அடுத்த கட்டமாக திறந்து காட்ட ரெடி ஆகி கொண்டிருக்கும் ஒரு கூட்டம். ஏன் பெண்கள் அதே செயல் சிலர், ஏன் சிறுவர்கள் சிலர் அதே செயல். ஸோ இதெல்லாம் முந்தைய ஒரு காலத்தில் ஒரு பெரியோரை கண்டா நாங்கள் முன்னுக்கு சிகரெட் பற்ற மாட்டோம், தண்ணி அடிக்க மாட்டோம். இப்போ காலம் மாறிட்டு. சரி, அதுதான் போனாலும் போதும்னு பார்த்தா அது ஏதோ ஒரு ஊரில் இல்லை ஏதோ ஒரு இடத்துக்கு நடக்குது. இது நீங்கள் லைஃப்பில் டிக்டாக்கில் போட்டுட்டு பூ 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 என்று கத்தி அந்த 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 இனத்தின் மானத்தையே அதாவது கப்பல் ஏற்றுற அளவுக்கு வந்துட்டு. அது நிச்சயமாக சொல்ல போனால் எல்லா தமிழரும் இதை இப்போ அதிகபட்சம் கூடுதலான நாட்கள் செய்துருக்காங்க. இந்த கெட்ட கிருமி நாயல் இதுவரை ஏற்கனவே கெட்ட கூட்டம் என்றது எங்களுக்கு தெரியும். இதுவரைக்கு ஒரே ஒரு விடயம் என்னென்றால், தாங்கள் வெறி போட்டால் தாங்கள் தான் வீரர் என்று நினைக்கிறார்கள். வெறி வீரர்களே, ஒரு நாளும் வெறியில வீரம் வாரையில், அதை மட்டும் புரிஞ்சு கொள்ளுங்க. வெறி இல்லாட்டி மட்டும்தான் உங்களுக்கு வெறித்தனமான வீரம் வரும். இப்போ வந்திருக்கிறது உங்களுக்கு விசத்தனமான பைத்தியமான வீரம். இந்த பைத்தியமான வீரத்துக்கு நீங்கள் பேச போகிறது தூசணங்கள் தான், வேறு ஒன்றுமே உங்களால் இயலாது. ஓடி வந்து ஓங்கி அடித்தா நீங்கள் செத்து போவீங்கடா. ஏன்னா அவ்வளோத்துக்கு வெறி இல்லாண்டா நீங்கள் கத்தி கொண்டு இருக்கிறீங்க. ஸோ அதால் உங்களை திருத்தேலான்றது எங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த அந்த அந்த அண்ணன் சுக்காட்டிலேருந்து எனக்கு சொன்ன ஒரு ஐடியாவை மக்களுக்கு நிச்சயமாக சொல்லவே வேண்டும். அதாவது இவர்களை திருத்தேலாது, ஆனால் இவர்கள் போடுற வீடியோவை நாங்கள் ஒவ்வொருவரும் அதாவது லைஃப்பில் வந்து தூசணம் பேசினா அந்த வீடியோக்கு செட்டியாக அந்த ஃபோனுக்கு மேலே அமர்த்தி பிடிச்சி சொன்னீங்கன்னா ஒரு ஸ்க்ரீன் ஒன்று ஓப்பன் ஆகும். அதில் என்ன நடக்குதுன்றது க்ளீனாக கேட்பார்கள். அதை நீங்கள் கிளிக் பண்ணி இவர்களோட வீடியோ கைட் பண்ணிட்டு போய்க்கொண்டே இருங்க. எல்லாரும் ஆட்டோமேட்டிக்காக இவன் TikTok பேன் பண்ணப்படும். அதுக்கு பிறகு ஒன்றில் இவர்கள் திருந்த வேணும், அல்லாட்டி பேன் பண்ண வேணும். ஸோ இது என்கின்ற தமிழ் சமுதாயத்துக்கு தேவையானது ஒன்றென்று சொன்னார். உண்மையை சொல்லப்போனால் அவர் சொன்ன சரியான சிறப்பான செயல். அவர் கணக்க சொன்னார். அதில் தெளிவாக கொஞ்சத்தை எடுத்து உங்களுக்கு தந்திருக்கேன். ஸோ தயவு செய்து முடிஞ்ச வரை தமிழர்களே, எந்த தமிழராக இருந்தாலும் சரி, இந்திய தமிழர், மலேசிய தமிழர், யாரும் தமிழர் தான், நீங்களும் சேர்ந்து இதில் இயங்குங்கள். அதாவது கெட்ட வார்த்தை லைஃப்பில் போய்கொண்டு வந்துச்சுன்னா அதை அமர்த்தி பேன் பண்ணி போட்டு கைட் பண்ணி கொண்டு போய்கொண்டே இருங்க. எனக்கு தெரியும் இதால் எல்லாரும் அதாவது நல்ல வார்த்தை சொல்கிற ஆட்களையும் பிடிக்காத ஆட்கள் அதை செய்வீங்கண்டு. ஆனால் அதுக்கு டிக்டாக் கொண்டும் இழிச்ச வகை இல்லை. டிக்டாக்கும் செக் பண்ணி தான் எல்லாம் செய்யும். ஸோ நாங்கள் எவ்வளவு என்ன செய்கிறோம்ன்றதை பொறுத்து தான் டிக்டாக்கும் உங்களுக்கு தகவல் தரும். ஸோ அதனால் நல்லதை மட்டும் நாங்கள் கவனித்து வார்த்தைகளால் அடிபடலாம், வார்த்தைகள் நல்ல வார்த்தைகளால் கருத்துக்களால் அடிபடலாம். ஆனால் தூசணம் கெட்ட வார்த்தைகள் பேசுகிறவர்களுக்கு ரிப்போர்ட் பண்ணி அடிபடலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் சந்திப்போம்.